ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. இன்றைய காலகட்டத்தில் குழந்தைகள் சுய நினைவு, தன்னம்பிக்கை, பொறுப்புணர்வு பெற வேண்டும் என்பதற்காக உணவு உண்பது, உடை அணிவது போன்ற சிறு சிறு வேலைகளை அவர்களே செய்து கொள்ள பெற்றோர் கற்றுக் கொடுக்கிறார்கள். அதே போல உடல் பயிற்சி அவசியம் போல மனதிற்கு ஆன்மாவிற்கும் பயிற்சி அவசியம். அதனால்தான் பல பெற்றோர் குளித்தவுடன் சாமி கும்பிடுவது, சிறிய ஸ்லோகங்கள் சொல்வது, கடவுளை நினைத்து நாளை தொடங்குவது போன்ற ஆன்மீக பழக்கங்களையும் குழந்தைக்குள் விதைக்க ஆரம்பித்துள்ளனர். குழந்தை பருவத்தில் அவர்கள் தோல்வி பயம், மன அழுத்தம், குழப்பம், தன்னம்பிக்கை இழப்பு போன்ற மேடு பள்ளங்களை சந்திக்கும் போது இந்த மந்திரங்கள் மனதுக்குள் ஒரு தைரிய குரலாக ஒலிக்கும். அதனால் சிறிய எளிய தினசரி சொல்லக்கூடிய 5 மந்திரங்கள் பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த சக்தி வாய்ந்த மந்திரங்கள். ஓம் நமச்சிவாயா சிவபெருமானை போற்றும் பஞ்சாட்சர மந்திரம் இது. ஓம் பிரபஞ்சத்தின் ஆதியோசை, நம பணிவும் சரணாகதியும், சிவாய நன்மையின் வடிவமான பரம்பொருள் அனைத்தையும் உணர்ந்த சிவபெருமானுக்கு நான் பணிவுடன் வணங்குகின்றேன் என்பதே இதன் பொருள். இந்த மந்திரத்தை குழந்தைகள் தினமும் சொல்வதால் மன அமைதி, பயம் குறைதல், பாதுகாப்பு உணர்வு, துன்ப நேரங்களில் தைரியம் ஆகியவை கிடைக்கும். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்கப்பட்டது இந்த மந்திரம். விஷ்ணு புராணம் உள்ளிட்ட சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ளது. பகவான் வாசுதேவராகிய ஸ்ரீ கிருஷ்ணருக்கு நான் தலை வணங்குகின்றேன் என்பதே இதன் பொருள். இந்த மந்திரத்தை சொல்வதால் புத்தி தெளிவு, ஞாபக சக்தி, சரியான முடிவெடுக்கும் திறன், நல்ல நட்பு, நல்ல வழி தேர்வு ஆகியவை ஏற்படும். 3. ஓம் கம் கணபதாய நமக தடைகள் அகற்றும் கணேச மந்திரம் ஆகும். பகவான் கணபதிக்கு நான் தலை வணங்குகின்றேன் என்பதே இதன் பொருள். இந்த மந்திரத்தை சொல்வதால் தன்னம்பிக்கை, புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள தைரியம், பயம் நீங்குதல், கவனம் மற்றும் ஒருமைப்பாடு ஆகியவை ஏற்படும். ஓம் ஸ்ரீ ராமாய நமக நேர்மை, தர்மம், கட்டுப்பாடு கற்றுத்தரும் மந்திரம் இதுவாகும். ஸ்ரீராமருக்கு நான் தலை வணங்குகின்றேன் என்பதே இதன் அர்த்தம். இந்த மந்திரத்தை சொல்வதால் நேர்மை, இரக்க குணம், மனக்கட்டுப்பாடு, செய்யும் செயலில் முழு ஈடுபாடு ஆகியவை கிடைக்கும். ஓம் நமோ நாராயணாய அமைதியை பொழியும் சரணாகதி மந்திரம் இது. பகவான் நாராயணனுக்கு என் பணிவான வணக்கங்கள் என்பது இதன் பொருள்.
இந்த மந்திரத்தை சொல்வதால் உணர்ச்சி சமநிலை, கோபம் குறைதல், கடவுள் மீது நம்பிக்கை, நடுநிலையுடன் செயல்படும் பழக்கம் ஆகியவை ஏற்படும். குறிப்பாக மாலை நேரங்களில் அல்லது மனம் குழப்பமாக இருக்கும்போது இந்த மந்திரம் மிகவும் உதவும். இந்த மந்திரங்களை மீண்டும் மீண்டும் சொல்வதால் மிக பெரிய மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.